ஜஸ்ட் 500 மீட்டர்ல இந்த இடம் லொகேட் ஆயிருக்கு. சுத்தியும் வீடு, நடுவுல இவங்க இடம் லொகேட் ஆயிருக்கு. Temple view city.
Open பண்ணீங்கன்னா ஒரு இனோவா கார் நிறுத்தலாம். வீட்டு வரி, தண்ணி வரி, இபி எல்லாமே ரெடி டு ஆக்குப்பையில தான் இருக்கு. உள்ள வந்துட்டீங்கன்னா 16க்கு 17ல வந்து ஒரு பெரிய ஹால், 11க்கு 8 கிச்சனுங்க.
11க்கு 8?
இது வந்து 10x10 attach பாத்ரூமோட இது கொடுத்துருக்குங்க.
ஓ, இது 10க்கு 10 அட்டாச் பாத்ரூமோட. ஓகே,
ஆமாம், எல்லா பேங்க்லேயுமே வந்து இது டிடிசிபி, ரேரா, இண்டிவிஜுவல் பட்டா எல்லாமே இருக்குது.
யாருக்காவது தேவைப்பட்டால் தாராளமாக எடுத்துட்டு போகலாம்.
கரெக்டாக அக்டோபர் முடிவுக்குள்ளே வந்தவங்களுக்கு அரை பவுன் தங்க காயின் வந்து நம்ம ஃப்ரீயாக கிஃப்ட் பண்ணுறோம்.
ஸோ ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல யாராவது ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா best place to visit. So Temple View City. மக்களே வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் நிறைய லேண்ட் பார்த்துருக்கோம்ல, பேரே சூப்பரான பேரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடு உங்க பேர்ல கிரயமாக போகுது. இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஸோ செமையான ஒரு ஆர்ட் பிளேஸ்ல தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா கோயம்புத்தூர்ல மேட்டுப்பாளையம் ஸ்பெஷல்ல அங்க தென் திருப்பதிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஜஸ்ட் 500 மீட்டர்ல இந்த இடம் லொக்கேட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
சூப்பர். ஸோ ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரேட்டை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் கேட்டுறேன். வர வழியில் ஃபுல்லாக பார்த்தேன், மெயின் ரோட்டில் 8 லட்சம், 9 லட்சம், 10 லட்சம். நீங்கள் ரோட்டில் வாங்க, வர வரவே இப்போ சைட்லாம் போட்டிருக்காங்க. இந்த சைடு பின்னாடி வரும்போது கூட ரேட்டு பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் பேர் என்ன சொல்லிடுங்க?
என் பேர் பாலாஜி, Temple View City.
பாலாஜி. ஓகே, நம்ம சைட் நேம் என்ன? Okay, கோபுரம் தெரியறதுனால டெம்பிள் வியூ சிட்டின்னு வச்சிட்டிங்களா?
ஆமாம், இங்கேருந்து பார்த்தா கண்டிப்பாக கோவில் கோபுரம் தெரியும்.
ஏன்னா நான் இப்போ உங்களுக்கு இவர் பேச பேசவே உங்களுக்கு ட்ரோன் ஷாட் காமிச்சிட்டு இருப்பேன். எக்ஸாக்டாக நீங்கள் மாடியில் போய் ஏறி பார்த்தா கூட உங்களுக்கு அந்த கோபுரத்தை பார்த்துக்கலாம். சரி ஓகேண்ணா, இங்கே இவ்வளோ சைட் இருக்குது, நீங்கள் இங்கே ஒரு சென்ட் எவ்வளோக்கு இது பண்ணுறீங்க?
இங்கே வந்து 5.75லேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
5.75.
ஆமாம், மொத்தம் 68 மோஸ்ட்லி ஃபில் ஆயிடுச்சு.
எவ்வளோ சைட்னா மேக்ஸிமம் இருக்குது? நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே,
ஒரு 17 சைட் மட்டும்தான் இருக்குது, பேலன்ஸ் இருக்குது.
ஆனால் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை செல் பண்ணுறதுக்கு தான். உங்களுக்கு லேண்டு வாங்கணும், இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே வந்து அழகாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா சுற்றியும் வீடு, நடுவில் இவங்க இடம் லொக்கேட் ஆயிருக்கு, டெம்பிள் வியூ சிட்டி. ஸோ இந்த வீடு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது எவ்வளோ சென்ட்டில் கட்டியிருக்கோம்? நம்ம
மொத்தம் 2.75 சென்ட் இடங்க இது.
2.75 சென்ட்டில் கட்டியிருக்கோம், பில்டிங் கட்டியிருக்கோம்.
ஆமாம், 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் இருக்குது. ஆமாம்,
இங்கே வீடு மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல் அம்யூனிட்டிஸில் என்ன கொடுத்துருக்கீங்க?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 33, 30, 24 ஃபீட்டு தார் ரோடு கொடுத்துருக்கோம்.
ரோடு கொடுத்துட்டீங்க. ஓகே,
ரோடோட ரெண்டு பக்கமே வந்து காங்கிரீட் ட்ரைன் கொடுத்துருக்கோம்.
லைன் கொடுத்துருக்கீங்க.
இது கிராசிங் க்ளோசிங்கும் பண்ணியிருக்கோம்.
முன்னாடி க்ளோஸ் பண்ணிட்டீங்களா அதை?
ஆமாம், க்ளோஸ் பண்ணிட்டோம்.
ரைட்டு.
ஸோ அது இல்லாமல் வந்து ரோட்டோட ரெண்டு பக்கமும் செடியெல்லாம் வச்சுருக்கோம்.
எல்லா வேலையும் செடி நீங்கள் ஓகே
ஆமாம், எல்லா சைட்லேயும் யூபிவிசி பைப்லைன் கனெக்ஷன் கொடுத்து நல்லதீர் கனெக்ஷனும் கொடுத்து வச்சுருக்கோம்.
கொடுத்து வச்சுருக்கீங்க. ஓகே, சோலார் ஸ்ட்ரீட் லைட் பார்த்துட்டேன், பார்க்கும் வச்சுட்டீங்க.
அது போக ஸ்ட்ரீட் லைட்டும் இருக்குது. அது போக பார்க்கும் இருக்குது. ஆமாம், கேட்டே கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கிற ஃபீல் இருக்கும்.
ரைட்டு.
ஒரு பியூட்டிஃபுல் ஆர்ச்சும் இருக்கும்.
முக்கியமாக கோயிலுக்கு பின்னாடியே இருக்குது.
ஆமாம்,
ஏன்னா இது ஒரு ஹாட் ஸ்பாட்லேயே இருக்கிறனால தான் உங்களுக்கு இந்த இது நான் ரொம்ப பேச விரும்பல. உங்களுக்கு நான் வீடை காமிச்சிடுறேன், அதுக்கப்புறம் மிச்சதெல்லாம் பேசலாம். ஆனால் உள்ளே போய் பார்த்துலாமாண்ணே?
கண்டிப்பாக பார்த்தலாம்.
ஓகே.
வாங்க வீட்டுக்கு போகலாம்.
ஸோ பெரிய கேட். அண்ணா ஓகேண்ணா, என்ன கார் எப்படி ஒரு சின்ன ஒரு ஹேட்ச்பேக்
இது வந்து கேட் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு இனோவா கார் நிறுத்தலாம். ஸோ அது போக ஒரு டூ வீலரும் நிறுத்த முடியும்.
ரினோவா காரே போட்டுக்கலாமா? ஓகே. ஓ, கரண்ட்டில் எடுத்துட்டீங்களாண்ணா?
சரிங்களா? ஆமாம், எல்லாம் இபி, வீட்டு வரி, தண்ணி வரி, இபி எல்லாமே ரெடி டு ஆக்குப்பையில் தான் இருக்குது.
அதில் சிங்கிள் ஃபேஸு. கைஸ் யாராவது எலக்ட்ரிக் பைக்கில் வச்சுருந்தீங்கன்னா அழகாக எங்கேயும் சார்ஜும் போட்டுக்கலாம். ரைட்டு. ஸோ இது எவ்வளோ நான் ஸ்கொயர் ஃபீட் இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு 17ங்க.
16க்கு 17. ஸோ எலிவேஷன்லாம் பண்ணி
போர்ட்டிகோ ஃபுல்லாக முழுதும் டைல்ஸ் ஒட்டி இருக்குது.
ஓகே. அதாவது பார்த்தீங்கன்னா இது கதவு. அப்படியே இந்த சைடு உங்களுக்கு டீ கூட்டில் கொடுத்துட்றீங்க.
இது வந்து டீ குட்டில் வந்துடும். இது வந்து டீ குட்டில் வந்துடும்.
Okay right. இது டீ கூட்டில் ஃபுல்லாக கொடுத்துறீங்க. ஆனால் டீ கூடு தான் கரெக்டாக.
ஆமாம், டீ குட்டு.
ஏன்னா பழைய பேர் டீ கூடுன்னு சொல்லிட்டு கொடுக்குறது இல்லை, அதனால தான் டீ கூடு.
இல்லை இல்லை, இது கண்டிப்பாக டீ குட்டு தான்.
ரைட்டு.
உள்ளே வந்துட்டிங்கன்னா 16க்கு 17ல் வந்து ஒரு பெரிய ஹால்.
அப்பா 16க்கு 17. அப்பா ரெண்டு ரெண்டு விண்டோ கொடுத்துட்டீங்களா?
ஆமாங்க ஆமாங்க, நல்லா காற்று வசதி வரணுங்கிறதுக்காக, ஏன்னா பெரிய ஹால் இல்லையா, ஸோ அதனால் காற்று இருக்க கொடுத்துருக்கு.
Nice. Okay. So wall sticker.
வால் வந்து ஸ்பெஷல் பெயிண்டிங் பண்ணியிருக்கு.
ஓ, இந்த ரூமுக்கு ப்ளஸ் இங்கேக்கு என்ட்ரன்ஸுக்கு கொடுத்துருக்கீங்க.
ம், ஆமாம் ஆமாங்க.
இங்கே நான் ஏதோ ரூம் கொடுத்துருக்கீங்க.
இது வந்து சும்மா ஸ்டோர் ரூமுக்காக, வாஸ்துக்காக அந்த இடத்துல பாத்ரூம் வரக்கூடாது, அதுக்காக வந்து ஸ்டோர் ரூமாக அதை மாற்றி வச்சிருக்கு.
ஓகே. ஸோ மொத்தத்தில் வாஸ்துப்படி தான் வீட்டை கட்டி
ஆமாம், பக்கா வாஸ்துபடி தான் இருக்குது.
எடுக்கிறீங்க. அக்கா, தாய்மார்களோட ஒரு தாஜ்மஹால் இதுதான்.
உள்ள
சொல்லுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா 11க்கு 8 கிச்சனுங்க.
11க்கு 8?
ஆமாம் ஆமாங்க ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாம்.
ஓ, ஸ்டோரேஜஸ்லாம் வந்துடுது. ரைட்டு. கிரானைட் போட்டிங்க, வாஷ் பேஷன் வந்துடுது. பைப் வந்துருமா? நீங்கள் பைப் வந்துடும்.
ஆ வந்துடுங்க வந்துடுங்க.
ஓகே.
ஆமாங்க,
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட ஸ்பெஷலே என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் கிடச்சிருதுங்க. சுற்றி பார்க்கறதுக்கு இயற்கையாக ஒரு இடத்த கொடுத்துட்றீங்க. ஸோ ஃப்ரிட்ஜு அதெல்லாம் இங்கே வச்சுக்கலாம். 11க்கு 11க்கு 8.
எல்லாமே 11க்கு 8ங்க.
ஓகே ரைட்ண்ணே. இது 2 BHK house.
இது 2 BHK house. இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமுங்க.
ஓகே.
10 x 10ங்க.
10க்கு 10.
ஆமாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவுட்ரு டாய்லெட் இதுக்கு வந்து வெளியே வந்தோடனே வந்துடுங்க.
ஓ, இது வெளியே போயிடலாமா?
ஆமாங்க.
Right, super.
இது வந்து ஒரு ஸ்டோர் ரூம் மட்டும் வச்சுருக்குது.
ஓகே.
சேம் டைம் இது வந்து அவுட்ரு டாய்லெட் இங்கே இருக்குது.
ஓ, இது வந்து டாய்லெட் இல்லை.
ஆ டாய்லெட்டில் அது. ஆமாம்
ஓகே, இங்கே பாருங்க, இது பாரு, இந்த சைடு நீங்கள் கதவு திறந்து வந்தீங்கன்னா இது ஒரு சின்ன ஸ்டோர் ரூமு, இங்கே அவுட்டர் டாய்லெட்டு.
ஆமாங்க.
ஸோ இங்கே வரவங்களும் இது பண்ணிக்கலாம்.
அவுட்டர் டாய்லெட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் வந்து நாங்கள் அட்டாச் பாத்ரூம் வைக்காமல் அவுட்டர் டாய்லெட் வச்சுருக்கோம்.
ஒரு வீட்டுக்கு எப்படி இருந்தால் ரெண்டு கதவு வேணும்பாங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க
ஓகே, இது வந்து சின்ன பெட்ரூமோட ஒரு அவுட் சைடு.
ஆமாம் ஆமாங்க.
இது பெரிய பெட்ரூம் இருக்கான தனியாக நமக்கு இங்கே எதுக்கு?
அதுவும் இதே மெஷர்மெண்ட்டு தாங்க. கார் பார்க்கிங் பெருசாக வேணுங்கிறதுக்காக இது வந்து 10 x 10 attach பாத்ரூமோட இது கொடுத்துருக்குங்க.
ஓ, இது 10க்கு 10 அட்டாச் பாத்ரூமோட.
ஆமாங்க ஆமாங்க
ஸோ இதுக்குள்ளே தான். ரைட்டு, சூப்பர். 10க்கு 10 அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துட்டீங்க.
ஆமாங்க.
மொத்தத்தில் இப்போ இங்கே கட்டினது எல்லாமே நீங்கள் வாஸ்துப்படி தான் கட்டிருக்கீங்க கரெக்டா?
வாஸ்துக்காக தான் கட்டியிருக்குங்க.
ஏன்னா இது நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ, அதனால தான் கேட்டுக்கிறேன் நம்ம முன்னாடி.
ஆமாங்க, இது 100% வாஸ்துக்காக தான் இருக்குங்க.
ஸோ இப்போ என்னன்னா, யாராவது வாடகை வீடு பார்த்துட்டு இருக்கா டக்குன்னு ஏறிடலாம்.
அவங்களுக்கு வந்து இது நல்ல ப்ரைம் லொக்கேஷனில் கிடைக்கும்.
Prime location.
இங்கேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் SSVM ஸ்கூலுங்க. அது ஆமாம், நீங்கள் மாடி ஏறினீங்கன்னா ஸ்கூலுமே தெரியும் உங்களுக்கு.
ஸ்கூல், okay, schools இருக்குது, ஸ்கூல் இருக்குது, காலேஜஸே நமக்கு சொல்ல வேண்டாங்க, சுற்றியுமே இருக்குது.
ஆமாம், காலேஜஸ் இங்கேருந்து 1 கிலோமீட்டரில் வந்து காலேஜும் இருக்குது. 4 ரோடு, அன்னூர் 4 ரோடு வந்துடும் உங்களுக்கு.
வித்யா விகாஸ் இங்கே தான் இருக்குது உங்களுக்கு, வித்யா விகாஸ் பக்கத்தில் தான்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம்
ஓகேண்ணே, அப்ஸ்டேர்ஸ் மேலே கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் நான் எங்கேயும் பார்க்கல, புதுசாக கம்பியெல்லாம் வச்சு விட்ருக்கீங்க. ஸோ ஓ, மேலே கிளாஸோட இது கொடுத்துருக்கீங்களா?
ஆமாங்க. எலிவேஷன் நல்லா வரணுங்கிறதுக்காக கிளாஸ் கொடுத்துருக்கு.
ஓகே, இங்கே பாருங்க, சூப்பர். கிளாஸோட இது பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பர்.
ஸோ டேங்க் எத்தனை லிட்டர் அது?
இது 1000 லிட்டர் டேங்க்குங்க இது.
1000 லிட்டர் டேங்க்கு. இங்கே பாருங்கள் மக்களே, சுற்றியும் வீடு தான். இங்கே உங்களுக்கு தனியாக ஒரு காட்டுக்குள்ளையெல்லாம் இல்லை, சுற்றியும் வீடு. இங்கே பாருங்கள் மலை ஃபுல்லாக. நம்ம ஊட்டி எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்துட்டாலே மேட்டுப்பாளையம் அப்படிங்கிறது ரொம்ப பக்கம் உங்களுக்கு.
ஆமாங்க. இது வந்து கேஜி டெனிமோட ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸுங்க.
ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ் அது.
ஆமாங்க. இது
ஓகே ஓகே சூப்பர். ஸோ இங்கே தான் உங்களுக்கு தென் திருப்பதி இருக்குது. ஓகே, நம்ம அதை வந்து ட்ரோன் ஷாட்டில் எப்படி காட்டியிருப்போம் உங்களுக்குண்ணே. பாருங்கள், இந்த இதுக்குள்ளேயே வீடு வந்தாச்சு. இப்போ இங்கே வீடு வந்துட்டு இருக்கானே இப்போ நமக்கு.
இப்போ மொத்தம் வந்து 3 வீட்டுக்கு பூஜை போட்டிருக்காங்க. இந்த வீக் எண்டில் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
ரைட், சூப்பர்ண்ணே. ஸோ இந்த வீடை கொடுக்குறதா சொல்லிட்டீங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 18 சைட்டு தான் இங்கே இருக்குது, அவைலபிள் இருக்குது. அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடு நம்ம எவ்வளோ கொடுக்க போகிறோண்ணே?
இந்த வீடு வந்து ஆக்சுவலாக வந்து 45 கோட் பண்ணியிருக்கோம்.
45 lakhs.
ஆமாம்.
ஓகே,
நம்ம Mr Camera Man அவரோட வெப்சைட்டை பார்த்துட்டு வரவங்களுக்கு நம்ம பெஸ்ட் ப்ரைஸாக நம்ம கொடுக்க போகிறோம்.
பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா,
கண்டிப்பாக வரலாம், நேரில் வாங்க, உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துறோம்.
பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, இப்போ இதுக்கு லோன் ஃபெசிலிட்டியில் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்களாண்ணா?
கண்டிப்பாக பண்ணி கொடுக்க முடியுங்க.
ஓகே,
எல்லா பேங்க்லேயுமே வந்து இது டிடிசிபி, ரேரா, இண்டிவிஜுவல் பட்டா எல்லாமே இருக்குது.
பட்டா இண்டிவிஜுவலா?
ஆமாம்.
ஆனால் எல்லாம் கூட்டு பட்டா மாதிரி தான் கொடுப்பாங்க.
அப்படி இல்லை, இது எல்லாமே இண்டிவிஜுவல் பட்டா. நீங்கள் டாக்குமெண்ட் பண்ணும்போது உங்கள் பேர் தனிப்பட்டாவே வந்துடும் உங்களுக்கு.
ஸோ டிடிசிபி இருக்குது, ரெரா இருக்குது, பயப்படவே வேண்டாம் வீடு இது பண்ணுறதுக்கு.
ஆமாம், பயப்பட வேண்டியதில்லை, கண்டிப்பாக பயப்பட வேண்டியதில்லை.
ஓகே, ரைட்ண்ணே. ஸோ ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல யாராவது ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா best place to visit. So Temple View City. So அந்த தென் திருப்பதி இருக்கால டெம்பிள் வியூ சிட்டி. ஸோ இது வந்து எவ்வளோ சென்ட் கொடுக்குறோண்ணா மினிமம்?
நம்மளது வந்து பார்த்திங்கன்னா 5.75லேருந்து ஒரு சென்ட் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, எத்தனை சென்ட் மினிமம் வாங்கணும்னா?
நம்மளது வந்து மினிமம் 2.55லேருந்து இருக்குது நம்மக்கிட்ட.
2.5 சென்ட்லேருந்தே நம்ம வாங்கிக்கலாம்.
நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குதுங்க.
ஓகே, ஸோ மக்களே
எல்லா ஃபேஸிங்லேயுமே சைட்ஸ் இருக்குது. கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம்.
எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாம், சைட்ஸ்
நான் கீழே பார்த்தேன், நிறைய சைட்ஸ் இருக்குது, ஆனால் எல்லாம் புக் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட.
இல்லை, மோஸ்ட்லி கிரையுமே ஆயிடுச்சு. 17 சைட்ஸ் தான் ஓப்பனாகவே இருக்குது.
ஓகே,
ஆமாம், இந்த ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்காக தான்.
வீட்டுக்காக தான். எஸ், இந்த வீடு யாருக்காவது தேவைப்பட்டால் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம்.
ஆமாம்,
ஸோ ஓகேண்ணா. ஸோ Mr Camera Man நம்ம சேனலை பாட்டு உங்ககிட்ட புக் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு பண்ணுறாங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த காசில் ஏதோ அமௌண்ட் கொஞ்சம் கம்மி பண்ணி முடிஞ்சா கம்மி பண்ணி கொடுங்க.
அமௌண்ட்டுங்கிறது பெருசாக தெரியல. நீங்கள் இந்த சைட்டுக்கு வந்தீங்கன்னாவே ரேட்டு கம்மி தான். Because பக்கத்தில் எல்லாம் வந்து 9-10 லட்சம் ரூபா போயிட்டு இருக்குது. நீங்கள் கம்பேரிட்டிவ்லி நம்ம சென்ட்டோட ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ஓகே
இந்த அக்டோபர் வரைக்கும் நம்ம Mr Camera Man சேனலில் வந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல ஆஃபர், அந்த ஆஃபர் இப்போவே கோட் பண்ணிடுறேன்.
ஓகே,
கரெக்டாக அக்டோபர் முடிவுக்குள்ளே வந்தவங்களுக்கு அரை பவுன் தங்க காயின் வந்து நம்ம ஃப்ரீயாக கிஃப்ட் பண்ணுறோம்.
இந்த வீடு இருக்காலும் சரி, இந்த இடம் வாங்கினாலும் சரி.
சைட் வாங்கினாலும் சரி கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, அரை பவுன் தங்க, அரை பவுனா? ஆனால் கோல்டு விற்கிற ரேட்டு அப்படியே 50,000 ஓகே, அரை பவுன் ஒரு கோல்டு காயின் கொடுத்துட்றீங்க.
அரை பவுன் கண்டிப்பாக கொடுக்கலாம். கண்டிப்பாக
வேறு லெவல்னா வேறு லெவல்னா. ஓகே, நான் கண்டிப்பாக வருவாங்கண்ணே. நீங்கள் சிறப்பாக உங்களுக்கு ஒரு ட்ரீமை நிறைவேற்றி கொடுத்துருங்கண்ணே. தேங்க்யூண்ணே.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம்.